ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் 15வது அதிகாரம் 18வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
கோபக்காரன் சண்டையை எழுப்புகிறான், நீடிய சாந்தமுள்ளவனோ சண்டையை அமர்த்துகிறான்.
சண்டையை உருவாக்குகிறவன் கோபக்காரன் என்று இந்த வசனம் நமக்கு சொல்லுகின்றது. பல நேரங்களிலும் அமைதியான சூழ்நிலைகள் திடீரென்று சண்டையாக மாறிவிடுகின்றது. கோபம்தான் சண்டையை எழுப்புகிறதில் பிரதான பங்கு வகிக்கின்றது. இரண்டு பேர் பேசிக்கொள்ளுகின்ற போது ஒருவன் திடீரென்று கோபப்படும் போது அங்கே எதிர்பாராத விதமாக சண்டை ஆரம்பித்து விடுகின்றது. யாரும் நினைத்திராத பிரகாரமாக அது மிகப்பெரிய பிரச்சனையாகவும் உருவெடுத்து விடுகின்றது. ஆனால் அமைதியாக இருக்கின்ற மனிதர்களால் மிகப்பெரிய பிரச்சனைகள் கூட ஒன்றுமில்லாதது போல போய்விடுகின்றது. இதை இரண்டையும் நாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது மனுஷனிடத்தில் இருக்கின்ற கோபம் மிகப்பெரிய ஆபத்தான ஒரு சுபாவமாக, குணநலனாக காணப்படுகின்றது. நம்முடைய கோபங்களை கட்டுப்படுத்துகிறதற்கு தேவன் நமக்கு உதவி செய்வார். கட்டுப்படுத்தப்படாத கோபம் மிகப்பெரிய தீங்குகளுக்கு காரணங்களாக மாறிவிடும். முற்கோபம் நிதானம் இல்லாத செயல்களுக்குள் மனுஷனை தள்ளிவிடுகின்றது. அவன் எவ்வளவு புத்திசாலியாக இருந்தாலும், அறிவுள்ள மனுஷனாக இருந்தாலும், கோபம் வருகின்ற பொழுது மனுஷன் நிதானம் தவறி பேச ஆரம்பிக்கின்றான், பதறி போய் செயல்பட ஆரம்பிக்கின்றான். இவைகள் எல்லாமே அவமானங்களையும் நிந்தைகளையும் கொண்டு வரும் மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு காரணமாகவும் மாறிவிடுகின்றது. நாம் பிறரோடு பழகுகின்ற நேரங்களில் சிலர் தாங்கள் நியாயமாக பேசுகிறோம் என்று நினைத்து கொண்டு மிகவும் கோபப்பட்டு பேசிவிடுகின்றார்கள். நம்முடைய சுபாவம் எப்படிப்பட்டதாய் இருக்கின்றது? இந்த காலை வேளையில் பிறரோடு தொடர்பு கொள்ளுகின்ற விஷயங்களில் நாம் நீடிய சாந்தமுள்ளவர்களாயிருந்தால் சண்டைகளே அமர்ந்து விடும். ஆனால் கோபம் உள்ளவர்களாக இருந்தால் சமாதானமுள்ள இடங்களில் சண்டைகள் உருவாகிவிடும். நாம் சண்டைக்கு காரணமானவர்களாய் இராமல் சமாதானத்துக்கு காரணவான்களாய் காணப்படுவோம். வேதம் சொல்லுகின்றது, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எண்ணப்படுவார்கள் என்று. ஆகவே நீடிய சாந்தமுள்ளவர்களாயிருந்து மிகப்பெரிய சண்டைகளை அடங்கச் செய்கிறவர்களாக நாம் காணப்படுவோம். மதியீனமாய் கோபக்காரர்களாகி சண்டைகள் உருவாகிறதற்கு ஒருபோதும் இடம் கொடாமல் இருப்போம். நம்முடைய வாழ்க்கை சமாதானமுள்ளதாக இருக்கும். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் எந்த சூழ்நிலையிலேயும் நிதானம் தவறி கோபப்பட்டு சண்டைகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் காரணமானவர்களாய் மாறிவிடாமல் சண்டையை அமர்த்துகின்ற நீடிய சாந்தத்தோடு நடந்து கொள்ள நல்ல மனப்பக்குவத்தை எங்களுக்கு தாரும்.
எங்கள் சுபாவமே உம்மை போல நீடிய சாந்தமுள்ளதாக மாற்ற உம்மிடத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.